ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்ன போட போகிறாங்க அப்படின்னா, மகேஷ் வந்து அன்பு வந்து கடத்திட்டாரு. ஏன்னா வந்து ஆனந்தி வந்து குழந்தை உண்டான விஷயம் வந்து மகேஷுக்கு தெரிஞ்சு போச்சு. நீ தாலி கட்டு அப்படின்னு சொன்னார். எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாதுன்னு சொன்னார். இல்லை நீ பொய் சொல்கிற, ஆனந்தியை ஏமாந்துட்ட, ஆனந்தி கூட பேசி அவ கூட பழகி இருபத்தி நாலு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி உன் ரூமில் எத்தனை அவள் தங்கி இருந்திருக்கா, ஆனால் நீ வந்து பொய் சொல்கிற, ஏன் தாலி கட்ட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி அவரை வந்து இங்கே ரொம்ப வந்து திட்டுறாரு. இதனால் மனசு உடஞ்சி எவ்வளவோ அன்பு வந்து சொன்னார். இன்னுமே உன்னால் வாயால் பேசி பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியாமல் அன்பு வந்து கடத்திடுறாரு. கடத்தி வச்சு அங்கே கட்டி போட்டு அடிக்கிறாங்க. இதனால் அன்பு வந்து கதறி அழுறாரு. நான் எனக்கும் ஆனந்திக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, அந்த அளவு நான் வந்து நான் கெட்டவன் கிடையாது. ஆனந்தி வந்து என்ன நம்பி என் ரூமில் இருக்கா, அப்போ இருக்கும்போது நான் எப்படி நான் தப்பு செய்ய முடியும், நான் தப்பே செய்யலை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் மகேஷ் வந்து நம்பவே இல்லை. ஆனந்தி வந்து ஒரு ஏழை பொண்ணு, படிக்காதவ அப்படின்னு சொல்லி இவளை ஏமாற்ற பார்க்குறியா, நீ வந்து கண்டிப்பாக வந்து அவளுக்கு ஒரு நியாயம் வேணும், நீ கழுத்தில் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னால் தாலி கட்ட முடியாதுன்னு சொல்கிறாரு. இப்படிலாம் சொன்னால் நீ எல்லாம் கேட்க மாட்டே சொல்லி அவரை வந்து ரொம்ப பாடாப்படுத்துறாரு. இதே சமயம் இங்கே பக்கம் கதறி அழுதுகிட்டு இருக்காங்க ஆனந்தி. என்ன ஆச்சுன்னு தெரியல, அன்பு யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க, நான் என்ன செய்யுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி எல்லார்ட்டும் சொல்லி அழுறாங்க. கவலைப்படாதீங்க, அவள் கண்டிப்பாக வந்து அவனுக்கு நல்லது தான் நடக்கும், நல்ல மனசுக்கு நல்லது தான் நடக்கும், கெட்டது நடக்காதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், அன்பு காணலையே, யார் கடத்திட்டு போனாங்க தெரியலையேன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. அதே சமயம் மகேஷ் கடத்தின விஷயம் வந்து தெரிஞ்சிருமா அப்படின்னு தெரியல. அதே சமயம் மகேஷ் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவங்க அம்மா கூப்பிட்டு வந்தோடனே அவர் வந்து சொல்கிறாரு, ஆமாம் நான் தான் கடத்தினேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவள் அம்மா வந்து சொல்லிட்டாங்க, இந்த மகேஷ் தான் வீட்டில் வந்து அன்பு கூப்பிட்டு வந்து கற்று கத்துன்னு கத்தினாரு, அதனால் அவன் தான் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு வந்து கரெக்டாக சொல்கிறாரு. இப்போ கதறி துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற நமக்கே வந்து த்ரில்லிங்காக இருக்குது. இருந்தாலும் மக்கள் வந்து கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்காங்க. இந்த கற்பம் கற்பம் அப்படின்னு சொல்லி எத்தனை மாதமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சீரியலை ஓட்டிக்கிட்டு இருப்பீங்கன்னு தெரியலை. யாராவது ஒருத்தரை சேர்த்து வைங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்மணி அன்புடன் சொல்லி விஜய் டிவியில் ஒரு சீரியல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சீரியல் வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா புருஷன் முன்னாடி சேரக்கூடாதுன்னு சொல்லி வெண்ணிலா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அன்பு வந்து கண்மணியும் சேர்ந்து கொடைக்கானல் இன்றைக்கி போகிறாரு. நான் சும்மா சொன்னேன், உன்னை விட்டுட்டு போவேனா, நீ நான் தான் சேர்ந்து போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சந்தோஷப்படுறாங்க. ஐயோ இதுக்கு பாட்டி ஒத்துக்கணுமே, அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுறேன்னு சொல்லி அம்மாட்ட சொல்கிறாங்க. உங்களை பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, இவன் சரியான நேரத்துக்கு சாப்பிட மாட்டான், தூங்க மாட்டான், மாத்திரை சாப்பிட மாட்டான், கண்மணி கூடவே இருந்தால் தானே எல்லாம் செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு வழியாக சம்மதம் வாங்கி சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அதே சமயம் அவன் தம்பி வீட்லேயும் மாமனார் மாமியார் வீட்லேயும் அவங்களும் வராங்க. நான் வந்து டிக்கெட் போட்டுட்டேன், வேறு வழியே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. பாட்டி உடனே வெண்ணிலா வச்சு நான் சமாளிக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. கடைசி நேரத்தை சொன்னதுனால வெண்ணிலாவால் எதுவுமே செய்ய முடியல. அதனால தான் அன்பு வந்து கண்மணிகிட்ட வந்து சொல்லவே இல்லை. அவள் போய் வெண்ணிலாட்ட சொல்லிடுவா, அப்புறம் வெண்ணிலா தானும் கிளம்பிடுவா அப்படின்னு சொல்லி வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாரா. அதே மாதிரி கடைசியாக நாலு பேரும் காரில் வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ப நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போனேன் வாமிட் வருது, உடனே தலையை சுற்றுது, உடனே வாமிட் எடுத்துட்டு கண்மணி மடியில் வந்து படுத்துக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயாவது ஒரு முதலர் நடக்குமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.